வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. இப்போ வந்து ஒருத்தவங்க மனம் நொந்து இந்த மாதிரி அவங்க நல்லா இருப்பாங்களா, அவங்க நாசமாக போக அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வாய் வார்த்தையாக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேங்க. வாய் வார்த்தையாக சொல்கிறாங்க, அது என்ன, அது வார்த்தை தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு, நினைப்போம் சில பேர். ஆனால் உண்மை அப்படி இல்லைங்க. ஒருத்தவங்க ஒரு சாதுவான ஒரு யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்காத தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிற ஒரு ஜீவன் வந்து அவங்களுக்கும் ஒரு துன்பம் கொடுத்து கஷ்டம் கொடுத்து அந்த ஜீவன் வந்து சாபமாக விடும்போது அந்த சாபத்துக்கு அந்த வாய் வார்த்தைக்கே வந்து சக்தி இருக்குங்க. அவங்க வந்து அடுத்த ஜென்மம்லாம் இல்லை, வருட கணக்கு இல்லை, மாத கணக்கு இல்லை, நாட்கணக்கு கூட இல்லை. அவங்க த நிலமை வந்து அவங்க எவ்வளோ வசதி படைச்சவங்களா இருக்கலாம், எவ்வளோ பெரிய நிலமையில கூட இருக்கலாம், அப்படியே தலைகீழாக மாற கொஞ்சம் நாள் கூட ஆகாது. அதனால் யாரோட சாபத்தையும் வாங்கி கட்டிக்க கூடாதுங்க. அடுத்தவங்கள வந்து துன்புறுத்த நினைக்கக்கூடாது.